அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பாக வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க அஞ்சலி. அஞ்சலி வந்ததுக்கப்புறமா இங்கே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், என்னங்க அந்த வாசலில் இருந்த அந்த வாட்ச்மேனை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் தெருவில் வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு வேலையை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக இங்கே வந்து காரில் கிளம்பி இங்கே வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். வெளியில் வந்து அஞ்சலி வந்து ஜாமான் வாங்கணும் கடைக்கு அப்படின்னு சொன்னதுனால வந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து செக்யூரிட்டியை வந்து பார்த்துடுறாங்க. ஆனால் என்ன ஆச்சு, திடீர்னு ஏன் வந்து நீங்கள் வேலைக்கு வராமல் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னு வந்து அஞ்சலி கேட்டோன்னே, அம்மா நான் இப்போ இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே வந்து வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாத்துக்கும் உன் புருஷன்தான். நீ நினைக்கிற மாதிரி அவன் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லவன்லாம் கிடையாது, அவன் இந்த மாதிரி அப்படிங்கிறது மகேஷை பற்றின வந்து எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் மகேஷை பற்றின விஷயங்களை வந்து இந்த பக்கம் வந்து வாட்ச்மேன் அண்ணன் வந்து எல்லாத்தையும் ஒன்றும் விடாமல் சொல்லிடுறாங்க. நீ தான் அவன்கிட்டேருந்து எப்படியாவது தப்பிச்சு உன் வீட்டுக்கு போயிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இங்கே திரும்பி பார்த்தா கரெக்டாக வந்து மகேஷ் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு, அவர் என்ன பேசினார் அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பக்கம் பயந்துக்கிட்டே அஞ்சலி முகத்தில் பயத்தை பார்த்தோன்னே ஏதோ ஒரு விஷயம் நமக்கு பற்றி ஏதோ மறுபடியும் திரும்ப சொல்லியிருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு காரில் ஏற்றி அப்படியே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக என்ன செய்கிறது, நம்ம வந்து பொண்ணு வந்து தனியாக அங்கே வந்து வெற்றி வீட்டுக்கு போயிருக்கா, நம்ம ஏதாவது கொஞ்சமாவது வந்து அவளுக்காக வந்து சீர் எடுத்துகிட்டு போனால் தானே நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சிவராமன் பையன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இங்கே பாருங்கள் அவங்க ரொம்ப ஏற்கனவே வந்து செம கோவத்தில் நம்ம மேலே இருக்காங்க, போயிட்டு அவமானப்பட்டுட்டு தான் வருவீங்க, அதனால் நீங்கள் யாரும் போக வேணாம், அது அப்புறம் நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னோடனே நீ சுமார்ரா, அதுக்காக நான் துளசிக்காக எதுவும் செய்யாமல் இருக்க முடியுமா, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முருகனை அழைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வெற்றி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். வீட்டு வாசலில் வந்து எல்லா ஜாமானும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வணக்கம்னு சொல்லி சிவராமனும் லட்சுமி அம்மாவும் வந்து நிற்கிறாங்க. நின்னதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வெற்றியோட பாட்டிக்கும் சரி இந்த பக்கம் அப்பா அம்மா வந்து செம கோவத்தில் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து என்ன தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு வாசலை வந்து மிதிக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இதை சீருன்னு எடுத்துகிட்டு வந்து எங்களை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா, மரியாதையாக இந்த வீட்டை வந்து காலடி மிதிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசி அவமானப்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். மரியாதை இங்கேருந்து கிளம்பி போங்க, உங்கள் பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்து என் பையனை வந்து காதலிக்க ஆரம்பித்து வீட்டுக்கு வந்து மருமகளாக்கிட்டா நாங்கள்லாம் ஏற்றுக்கிட்டோம்னு நினப்போமா, நாங்கள் எப்போ எவ்வளோ பெரிய வந்து உயரத்தில் இருக்கோம், நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி இந்த பக்கம் இவங்களை வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அதனால் இருக்கட்டும், என் பொண்ணுக்காக நான் செய்கிறத ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீ கொடுக்குறதுல தான் வந்து எங்கள் வீடு வந்து நிரம்ப போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி சிவராமனும் பார்த்துட்டு இந்த பக்கம் கரெக்டாக முருகன் வந்து வச்சுருந்த பையன் எல்லாத்தையும் தள்ளி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு இந்த பக்கம் அவமானப்படுத்திடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து துளசிக்கு வந்து எதுவுமே தெரியாது, மேலே ரூமில் இருந்ததுனால வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் தெரியுது இந்த மாதிரி கரெக்டாக வந்து கேட்டுக்கிட்ட வந்து அப்படியே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே நவுந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து துளசி வந்து செம கோவத்தில் ஆவேசமாக அனல் பறக்க வந்து அதிரடியாக காட்டுறாங்கன்னு சொல்லலாம். கீழே இறங்கி வந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், எதுக்காக வந்து தேவையில்லாமல் எங்கள் அப்பா அம்மாவை வந்து இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சீரை வாங்கிக்கோங்க, அப்படி இல்லையா வேண்டான்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து இப்படி வந்து கேவலமாக வந்து நடத்துறதுக்கெலாம் உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள அவமானப்படுத்துறதுல நீங்கள் என்ன சாதிச்சிட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவங்க வந்து அத்தையை பார்த்து மாமாவை பார்த்து அதிரடியாக கேட்குறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து இப்படிலாம் என்கிட்ட பேசுவ அப்படின்னோடனே, இப்போ என்ன நாங்கள் செய்யணும், உன் அப்பா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, நான் சேச்சே அத்தை அந்த மாதிரிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன், ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன என் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் தேவையில்லாமல் வந்து இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புனதுக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதும், காலெல்லாம் விழ சொல்லி வந்து உங்களை மாதிரி வந்து நான் நடத்த மாட்டேன் மற்றவங்களெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எனக்குன்னு ஒரு வந்து இருக்குது, பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் நான் எல்லாரையும் சரிசமமாக தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தன்னோட அம்மாக்காக லக்ஷ்மி அம்மாக்காகவும் அப்பா சிவராமனுக்காக வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். பாத்தியா பாட்டி வந்து கோவப்படுறாங்க, என்ன தைரியம் இருந்தால் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட ஆகலை, நம்மளையே எதிர்த்து வெற்றி எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெற்றி வந்து அவளை வந்து மனசார வந்து விரும்பி ஏற்றுக்கிட்டான்ல அதை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் புரிஞ்சுக்கிட்டு, நீ 1000 விஷயம் வந்து என் பையனை வந்து மயக்கியிருக்கலாம், ஆனால் நிச்சயமாக ஒன்று மட்டும் சொல்கிறேன் தெரிஞ்சுக்க, என்ன இருந்தாலும் என் வீட்டில் வந்து ஒன்றெல்லாம் வந்து ஒரு நாள் கூட தங்க விடாமல் கூடி சீக்கிரம் நான் விரட்டி அடிக்கிறேன், என் பேர் வந்து வெற்றியோட அம்மா கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கோவப்பட்டு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கோவப்பட்டுக்கங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் இப்போ செஞ்ச விஷயத்துக்காக வருத்தப்பட்டு என் அம்மா அப்பா கிட்ட வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த மன்னிப்பு கேட்கலைன்னா கேட்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து துளசி வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே வந்து மகேஷ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அஞ்சலி வந்து ஒரே யோசனையோடையே இருக்காங்க. ஆரம்பத்திலேருந்து வந்து மகேஷ் செஞ்ச விஷயங்களையும் யோசித்து பார்க்குறாங்க. இப்போ எப்படி அக்கா கிட்ட சொல்கிறதா வேணாமா அப்படின்னு அவங்க குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து வெற்றி அப்போ தான் வந்து கிளம்பி இங்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் சிவராமன் வந்து வீட்டுக்கு வந்து எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு இங்கே வந்துடுறாங்க. நான் தான் சொன்னேன், எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் அங்கே போய் வந்து இப்படி அவமானப்பட்டுட்டு வரணும், அதான் நான் சொன்னால் பையன் சொன்னால் கேட்கணும், கொஞ்சம் கூட கேட்காம இப்படிலாம் போனால் என்னால் என்ன செய்ய முடியும், அவங்க தான் வந்து காசு இருக்குங்கிறதுக்காக பேசுகிறாங்கல்ல, நம்ம தான் ஒதுங்கி இருக்கணுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.